எப்போது அன்பு மிகுதியாக இருக்கிறதோ அப்போது குழப்பம் ஏற்படத்தான் செய்யும். நடிகை திரிஷா நாற்பத்திரண்டு வயதாகியும் திருமணமே செய்து கொள்ளாமல் தமிழ் திரைப்படங்களில் முன்னணி நடிகையாக திகழ்ந்து வருபவர் நடிகை திரிஷா. த வே க தலைவரும் நடிகருமான விஜய்க்கும் திரிஷாவுக்கும் ஒரே விமானத்தில் பயணிப்பது, வெளிநாடுகளுக்கு ஒன்றாக சென்று வருவது என்ற அளவுக்கு உறவு நிலவி வருகிறது. இந்நிலையில் தலைவர் விஜயின் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்த நாள் இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று தமிழகம் முழுவதும் விமரிசையாக கொண்டாடப்பட்டது. திரிஷா தனது இன்ஸ்டாகிராமில் விஜய் தனது நாய்க்குட்டியை கொஞ்சுவது போன்ற படத்தை வெளியிட்டு, சிறப்பானவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து என்று தெரிவித்த கருத்துக்கு பல்வேறு விமர்சனங்கள் வந்த நிலையில் பதிலடியாக திரிஷா, எப்போது அன்பு மிகுதியாகிறதோ அப்போது குழப்பம் ஏற்படத்தான் செய்யும் என்று குறிப்பிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மிகுதியான அன்பு எதுவரையில் செல்லுமோ?